Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி நேராக கங்கா கிட்ட போகிறாங்க. கங்கா கிட்டேயே போயிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. இப்போ கங்காவுக்கே சந்தேகம் வந்துடுது. இல்லையே, நீ ஒரு நாள் கூட ஆஃபீஸ்க்கு லீவ் போட மாட்டே, ஆனால் நீ வந்து உன் புருஷனை விட்டுட்டு வந்து இங்கே உட்காந்துட்டு இருக்கியே, என்ன தாண்டி உனக்கு பிரச்சனை நல்லா சொல்லி கேட்டுகிட்டே இருக்காங்க. இல்லைக்கா, உன் கூட உட்காரணும் போல எனக்கு இருந்தது, அதனால தான், வேற எதுவும் கிடையாது. நிஜமா வேற எதுவும் பிரச்சனை இல்லையா? ஆமாக்கா, வேற என்ன பிரச்சனை இருக்க போகுது, எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணிட்டே இருக்காங்க. உடனே கங்காவுக்கு சந்தேகம் வந்து குமரனுக்கு கால் பண்றாங்க. எனக்கு விஜய் வந்து உங்ககிட்ட வேற ஏதாவது சொன்னாங்களா, என்ன விஷயம் சொன்னா? அப்படியெல்லாம் எதுவும் சொல்லல, சகல அப்படியெல்லாம் சொல்ல மாட்டாருன்னு சொல்றாங்க. இல்லைங்க, ஏதோ வந்து காவேரிக்குள்ள மனசுக்கு ஏதோ ஒரு மனஸ்தாபம் இருக்க போல, அதனாலதான் காவேரி இப்படியெல்லாம் நடந்துக்கிறா, முதல்ல என்ன விஷயன்றதை கையிட்ட கண்டுபிடிங்கன்னு சொன்னாங்க. உடனே சரி, நீ இவ்வளோ சொல்லிட்ட, நான் கேட்காம விட்டுடுவேன்னா நான் விஜய் கிட்ட கேட்கறேன்னு சொல்லிட்டு விஜய்க்கு கால் பண்றாங்க குமரன். உடனே நம்ம குமரன் ஃபோன் அட்டன் பண்ணதும் விஜய் வந்து கேட்குறாங்க, என்ன நடக்குது இங்கன்னு சொல்லிட்டு எல்லா விஷயமும் சொன்னதும் விஜய் வந்து இல்லை அக்கா வந்து தனியாக போக கூப்பிட்றான், அதனால போறேன்னு சொல்லிட்டு தான் அவ சொல்றான், என்கிட்டயே சரியா பேசுறதுல அவ மனசுல என்ன இருக்குன்றதும் தெரியல, நீங்க கவலைப்படாதீங்க, என்ன இருக்கு என்ன ஏதுன்றத நான் பார்த்து காவேரியை சரி பண்றேன்னு சொல்லிட்டு விஜய் காவேரிக்கு கால் பண்றாங்க. காவேரியும் சொல்லுங்கன்றாங்க, நான் உன்னை இப்பவே மீட் பண்ணணும், நம்ம பீச்ல மீட் பண்ணலாமான்னு சொல்லிட்டு விஜய் கேட்கறாங்க. காவேரி நம்ம விஜய் கிட்ட இதை விட்ட சந்தர்ப்பம் கிடைக்காது, அதனால உண்மையை சொல்லிடலான்னு சொல்லிட்டு காவேரி முடிவு பண்றாங்க. அதோட இந்த பிரமோவை முடிச்சிருக்காங்க.